நைட்டு நேரம் கம்பல்சரி தங்குனீங்கன்னா எல்லாத்தோட சவுண்டையும் கேட்கலாம். அகத்தியரனுடைய சவுண்டை கேட்கலாம். அவர் வந்து போகிற இடம் எட்டி குதிக்கிறது, அவர் இங்கே விளையாடுறது. அது அப்புறம் ரூம் இருக்குல்ல, இந்த ரூமுக்குள்ளார நீங்கள் பறந்தே போகலாம்.
ஆ.
பகல்லையே சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் நாங்கள் நிறைய பேர் பார்த்துருக்குறோம். அப்படியே வருவார். அதுக்கப்புறம் இந்த கதவை சாத்திட்டு உள்ளே படுத்தீங்கன்னா கோயிலுக்குள்ளார படுக்க முடியாது. இங்கே இருக்கிற ஜீவராசிகள், பூமியில் இருக்கிற ஜீவராசிகள், எல்லா பறவைகள், சின்ன சின்ன விலங்கினங்கள் அத்தனையுமே நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டோம்.
ம். ஆ, இது அகத்தியர் தான்.
அது அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா இங்கே வேற யாரும் வர்றதில்லை, ஏன்னா லாக் பண்ணிடுவோம்.
ஆமா.
அஞ்சு விரல் இருக்குங்களா?
ஆ.
குதிங்கால கரெக்டாக பாருங்க. ஒரு மனிதனுடைய காலடி தடம் அப்படியே இருக்கும். இருக்குங்களா?
அப்ப ரெண்டு கால்கள்.
இது ரெண்டாவது கால், இது இந்தாண்ட கால், இது இது சரியா விழுகல, இது இது உங்களுக்கு சரியா விழுந்திருக்கும். இந்த ஒரு பதிவு. வாங்க வாங்க, இங்கே உட்காந்துருக்குறாங்க. கீழே கீழே வாங்க, கீழே வாங்க, உட்காருங்க. லைட் அடிங்க.
ஆமா.
அந்த லைட்டு பெரிய லைட்டு இருந்ததுன்னா எடுத்து அடிச்சு நல்லா ஃபோக்கஸ் பண்ணி. ரெண்டு பேர் இருக்கிறாங்க இந்த வாரத்தில் பா. இது வந்து பதினைந்து வருடம் ஆச்சு இந்த மரம். இது வந்து தலை விருட்சம். கோயில் கட்டுறக்கு முதல்ல முதல்ல இந்த மரத்தை தான் வச்சோம். மரத்தை வச்சு என்னுடைய குருநாதர் முருகப்பெருமான் அவருக்காக இந்த மரம் வச்சோம். அதுக்கப்புறமேலு வந்து அகத்தியர் முனிவர்கள்லாம் வந்து தங்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த மரத்துல தான் வந்து தங்குவாங்க.
இப்ப அகத்தியர் இது வந்து தங்கியிருக்காருங்க.
இதுல தங்கி இருக்கார். இதை வந்து நாம் எல்லாத்துக்குமே நிரூபிக்க முடியும். ஏன்னா அடுத்து உங்களுக்கு அருள்வாக்கு காமிக்கிறோம், போய் பாருங்க. அந்த அருள்வாக்கு உங்களுக்கு அடுத்த ஷூட்டிங்ல இதுல கம்பல்சரி அமாவாசை வரைக்கும் இருப்பார், பௌர்ணமிக்கு வருவார்.
எந்தெந்த நா- நாட்கள் அகத்தியர் வருவாருங்க இந்த மரத்துக்கு?
கம்பல் கம்பல்சரி பௌர்ணமி பூஜைக்கு இருப்பார், அமாவாசைக்கு இருப்பார். இந்த மாதிரி சமயத்துல எல்லாம் கண்டிப்பா வர்றது வந்து இங்க அடுத்தவங்க பார்வைக்கெல்லாம் நிழல் உருவம் வருவார்.
அகத்தியர் எந்த உருவத்துல வராருங்க?
நம்ம பார்வைக்கு பூஜை இப்போ உங்களுக்கு பண்ணி காமிப்பேன். அவர் அருள்வாக்கு வந்து சொல்லுவார். அருள்வாக்கு சொல்றதுக்கு எப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோ முடிஞ்ச உடனே அடுத்த சூட்டில் வந்து உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். அவரே வந்து அந்த பொருளை வந்து மாத்தி கொடுப்பார். மாத்தி கொடுத்து விலை வேண்ட அதிசயம். அதுக்கு தான் இறைவன் வந்து பூமிக்கு வருவாருங்கிற சொல்லியிருக்கிறோம். மும்மூர்த்திகளா இருந்தாலும் சரி, அகத்தியர் இருக்கிற இடத்துக்கும் நாம கூப்பிடுற இடத்துக்கும் அந்த மந்திரங்கள் இருக்கு பாருங்களா, அதை உச்சரித்து நாம கூப்பிடும் போது அந்த சக்திக்கு இணங்கி வந்து கண்டிப்பா அவங்க வருவாங்க. வந்து நம்ம அருள்வாக்கு சிஸ்டத்தை அதை மாற்றி வைப்பாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு அபூர்வமா இருக்கும். அதை உங்களுக்கு காமிக்கிறது. அகத்தியனுடைய காலடி தடத்தை பாருங்க.
இப்ப அகத்தியர் வந்து குதிச்சு வருவாருங்களா?
பூஜை பண்ணும்போது கம்பல்சரி அந்த மரத்துல இருந்து குதிப்பார்.
குதிப்பார் அப்படியே.
இந்த இந்த கடைசியா இப்ப நடந்தது வந்து இந்த சிவராத்திரி. இந்த சிவராத்திரி ஃபுல்லா இங்கதான் பூஜை நடந்தது. இதே எல்லாருமே அங்க பூஜை போட்டுக்கிட்டு இருக்கோம். பூஜை போட்டுக்கிட்டு இருக்கையிலேயே பூஜை முடியிற டைம் பூஜை முடியிற டைம் இதுல இருந்தே தான் எட்டிக்கு வச்சு இங்க இருந்தவங்க எல்லாம் பயந்துட்டு ஓட்டுட்டாங்க. எல்லாம் இருட்டாக தான் இருக்கும் கம்ப்ளீட்டா. இந்த ஏரியா ஃபுல்லா லைட் போட மாட்டோம் எப்பயுமே.
எல்லாமே அகத்தியர் பார்த்தாங்களா?
ஆஹ் எல்லாம் ஒடியாந்துட்டாங்க, எல்லாம் ஒடியாந்துட்டாங்க, பயந்துட்டு எல்லாம் ஒடியாந்தோம்னா அதுக்கப்புறமேல இங்கிருந்து ரெண்டு ஸ்டெப்பு நடந்து வந்தது. ரெண்டு ஸ்டெப்பு நடந்து வந்தது. வந்ததுக்கு அப்புறமே இங்கே ஒடியாந்துட்டாங்க, எல்லாம் பயந்துட்டு அங்கே ஒடியாந்துட்டாங்க. அங்கே மட்டும்தான் விளக்கு வச்சிருந்தோம். எல்லாமே இருட்டாக தான் இருக்கும் கம்ப்ளீட்டா. இங்க வந்து அவங்க இருக்கிறதுனாலயே நாங்கள் மின் விளக்கு போடுறது இல்லை. எப்பயுமே வந்து நல்லெண்ணெய் விளக்கு மட்டும்தான் போடுவோம் கோயிலுக்கு. மின் விளக்கு எப்பயுமே எரிய விட மாட்டோம். அதனால கரண்ட் சர்வீஸ் எடுக்கிறது இல்லை இங்கே. ஏன்னா விளக்கு இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, பவரில் வந்து அவங்க இருக்க மாட்டாங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த ரூம்ல தேரையா தான் இருக்கிறாங்க. இப்போ செக் பண்ணா கூட பார்க்கலாம். தேரை உருவத்தில் அங்கே ரெண்டு பேர் இருப்பாங்க, அந்த ரூம்ல இருப்பாங்க. முக்கியமான ரூம் அது.
ஆ, பார்த்தேன்
வாங்க முதல்ல காலடி தடத்தை காமிக்கிறேன். அகத்தியனுடைய காலடி தடத்தை பாருங்க.
என்ன கோயில் மேல முருகனோட சிலை இதெல்லாம் வச்சிருக்கீங்களே, இது எப்போ கட்டு நிறுவனங்க?
ஏதாவது சித்தர் பீடம், அன்பே அகிலம் அருள்வாக்கு சித்தர் பீடம்.
ஓகே, இதுதான் சித்தர் பீடம்.
இந்த சித்தர் பீடத்தினுடைய வரலாறு உங்களுக்கு அகத்தியர் காலடி தடத்தை காமிச்சதுக்கு அப்புறமேல இதனுடைய வரலாறு உங்களுக்கு சொல்றேன் நான்.
ஒரு மேட்டுக்கு அடியில் இருக்கா?
ஆமா, யாரும் கால் படக்கூடாது, நம்ம கால் படக்கூடாதுன்னு மகிழ்ச்சி வச்சிருக்கோம்.
ஆமா, ரெண்டு கோடுகள் இருக்குங்க.
நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. இதுல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தெரியும். இது இது வந்து நம்ம குதிங்கால். இது பார்த்தீங்கன்னா குதிங்கால் பகுதி, இது கால் பகுதி. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு விரல் இருக்கும் பாருங்க.
ஆமா.
அஞ்சு விரல் இருக்குங்களா?
ஆ
குதிங்கால கரெக்டா பாருங்க. ஒரு மனிதனுடைய காலடி தடம் அப்படியே இருக்கும். இருக்குங்களா? இது ரெண்டாவது கால், இது இந்தாண்ட கால், இது இது சரியா விழுகல.
ஆமா, ரெண்டு கால் மட்டும்
இது இது உங்களுக்கு சரியா விழுந்திருக்கும். இந்த ஒரு பதிவு சரியா விழுந்திருக்கும்.
எவ்வளோ சின்னதாக இருக்குங்க? எவ்வளோ
ஒரு இன்ச்சு தான் இதனுடைய நீளம் வந்து ஒரு இன்ச்சு.
ஒரு இன்ச்சு கால்னா உருவமே ஒன்றரை அடி சொன்னீங்களா?
ஆமா, அவ்வளவுதான் வரும். ஒரு அடி ஒன்றரை அடி உருவம்.
ஆ,
அந்த உருவத்துக்கு தான் இந்த அளவுக்கு கால் வருது. ஒரு இன்ச்சு தான் லென்த் வரும். பாத்தீங்களா? அதான் ஒரு இன்ச்சு தான் லென்த் வரும் இந்த கால்.
இது அகத்தியரோட கால் தடை தான்.
வேற ஜீவராசி இல்லை உங்களுக்கு பூமியில. நீங்க இருந்ததுனால சொல்லலாம். ஒண்ணும் இங்க விஞ்ஞானம் எந்த விஞ்ஞானத்துல வேணாலும் ஆராய்ச்சி பண்ணி ஒரு மனிதனுடைய கால் ஒரு இஞ்சியில ஒரு கால் இருக்குதா அப்படிங்கிறத நீங்க ஆராய்ச்சியில் இருந்ததுன்னா கூட சொல்லலாம்.
இல்லை வேற ஏதாவது வேற ஏதாவது சின்ன உயிர்கள் வேற ஏதாவது?
இல்ல, நாங்க எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம்.
ஆ
இங்க இருக்கிற ஜீவராசிகள், பூமியில இருக்கிற ஜீவராசிகள், எல்லா பறவைகள், சின்ன சின்ன விலங்கினங்கள் அத்தனையுமே நாங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டோம்.
ம் ஆ, இது அகத்தியர் தான்.
அது அதுல மாற்றமே கிடையாது. ஏன்னா இங்க வேற யாரும் வர்றதில்லை. ஏன்னா லாக் பண்ணிடுவோம்.
எங்கள் அனுமதி இல்லாமல் கோயிலுக்குள்ளாரே நாங்கள் யாரையுமே வந்து விட மாட்டோம், பூஜைக்கே விட மாட்டோம். நாங்கள் எல்லாம் பவர்ஃபுல்லாக பாதுகாப்பாக வச்சுருக்கிறோம். பகலில் வர்றதுக்கும் நைட்டில் வர்றதுக்கும்
இல்லப்பா, அகத்தியர் உணர்த்தினாரா இது நான் தான் என்னோட கால் தடம்னு சொன்னாரா உங்ககிட்ட?
அகத்தியர் கூட தான் நாங்கள் எப்பயுமே உரையாடுறோமே. அது எங்கள் பூஜையில் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு காமிக்கிறேன். இதை முடிச்ச உடனே அவரை வர வைக்கிறேன், நான் நீங்கள் வர வைக்கிறேன். வர வச்சு உங்கள் முன்னாலே ஒரு மாற்றத்தை பண்ணி காமிக்கிறேன். இது வேர்ல்டு அதிசயம். அதுக்குண்டான விஷயத்தை நான் சொல்லிட்டேன், நான் இப்போ பண்ணுறேன். நான் இப்போ இந்த பேட்டி முடிஞ்சோடனே உங்களுக்கு அவர் வர வச்சு காமிக்கிறேன். நான் அவர் வருவார், அதை மாற்றி காமிப்பார் உங்களுக்கு. ஆனால் உருவத்தை யாரும் பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாருமே பார்த்துட்டா வேலைக்கு இல்லை. நாமளும் பல ஆண்டுகள், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, குறைந்தபட்சம் ஐம்பது வருஷமா இதுக்காக பாடுபட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே மூணு கண்ணு இருக்கு, ஒரு கண்ணு கிடையாது, ரெண்டு மூணு கண்ணு இருக்கு. அந்த கண்ணில் பார்த்தா தான் தெரியும். இந்த ஞான கண்ணு எல்லாமே கண்டுபிடிச்சிட முடியாது, பூனை கண்ணில் எல்லாமே தெரியாது. ஞானக்கண் அதுக்குன்னே இருக்குது. தொடர்ந்து முயற்சி எடுக்கணும். இங்கே இருந்து தொடர்ந்து முயற்சி எடுத்தா இப்போ தாராளமாக இங்கே எல்லாம் இருக்கலாம். இருந்து படுத்து இங்கே தங்கி இருந்து பார்த்தாங்கன்னா எல்லாம் அவங்களே உணருவாங்க. தனியாக இங்கே உட்காந்துருக்கணும். தனியாக உட்காந்துருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து அந்த பவர் கிடைக்கும். அவங்களுக்கு கண்ணில் பார்க்கலாம். இப்படியே பறந்து போவார்.
ஓ ஆ இங்கேருந்து இது பீடத்து மேலே பறந்து போவார்.
இப்போ இங்கே உட்காந்துக்கிட்டா போதும். இங்கே உட்காந்து இந்த திண்ணையில உட்காந்துக்கிட்டா போதும். இந்த திண்ணையில உட்காந்துக்கிட்டாவே அப்படி வெளியில வருவார்.
ஓ, எப்பயுமே நடமாடிட்டு தான் இருப்பாரு.
பறந்து பறந்தே போவார். பார்க்கலாம், நீங்க பறந்தே போகலாம்.
ஆ
பகல்லையே சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் நாங்கள் நிறைய பேர் பார்த்துருக்குறோம். அப்படியே வருவார். அதுக்கப்புறம் இந்த கதவை சாத்திட்டு உள்ள படுத்தீங்கன்னா கோயிலுக்கு உள்ளார படுக்க முடியாது. இப்போ இந்த இடத்துல மத்தியானமாக இருந்தாலும் சரி, காலையில இருந்தாலும் சரி, நைட்டாக இருந்தாலும் சரி, அப்படி சாத்திட்டு படுத்துருந்தீங்கன்னா கம்பல்சரி கதவை தட்டி திறப்பாங்க. கதவை சாத்த விட மாட்டாங்க. வேற ஆள் இருந்ததுன்னா கதவை தட்டுவாங்க, கண்டிப்பாக கதவை திறப்பாங்க.
கதவு தட்டிட்டு ஒரு தட்டுவாங்க.
ஒன்று அது புயலாக மாறும், சூறாவளி காற்றா மாறும், இல்லைன்னா தட்டுவாங்க, கம்பல்சரி தட்டுவாங்க. இதெல்லாம் இங்கே நடந்தது, எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் நைட்டு நேரம் கம்பல்சரி தங்குனீங்கன்னா எல்லாத்தோட சவுண்டையும் கேட்கலாம்.
நைட்டு நைட்டு தங்குனா
அகத்தியரனுடைய சவுண்டை கேட்கலாம். அவர் வந்து போகிற இடம், எட்டி குதிக்கிறது, அவர் இங்கே விளையாடுறது. அது அப்புறம் ரூம் இருக்குல்ல, இந்த ரூமுக்குள்ளார உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து ஷூட்டிங் முடிஞ்சோன்னு காமிக்கிறேன். இதெல்லாம் கழிச்சிருந்தோன்னா அங்கே தங்கி இருப்பாங்க. தேர வடிவில் தங்கியிருப்பாங்க.
வேற வடிவில் இருக்காங்க இங்கே.
கம்பல்சரி தேர வடிவில் தங்கியிருப்பாங்க எப்பயுமே.
அது எப்பயுமே இங்கே இருக்காங்க.
இங்கே வந்து தண்ணி ஊற்றுவாங்க மெயினாக. இப்போ இங்கெல்லாம் தொட்டியெல்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த தொட்டியெல்லாம் வந்து கம்பல்சரி தண்ணி வரும். இப்போ நின்று போச்சு. இப்போ இந்த இடத்துல
யார் தண்ணி எதுக்காக ஊத்துறீங்க? இதுக்கு
அவங்க வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு தான். சிறிய ஒரு சிறு ஒரு சிறிய உருவத்துல தான் குளிப்பாங்க.
குளிப்பாங்களா?
மெயினாக தேர வடிவில் இருப்பாங்க மெயினாக.
ஓ, இதுல ஓ இதுல குளிச்சுட்டு போவாங்களா வந்து?
ஆமாம், நம்ம கண்ணுக்கு தெரியிற உருவம், எல்லா கண்ணுக்கும் தெரியிற உருவம்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், கம்பல்சரி இங்கே வந்து குளிப்பாங்க, எட்டி குதிப்பாங்க.
ஓ, அகத்தியர் வந்து குளிக்கிறதுக்காக அதை வச்சிருக்கீங்க.
அதை வந்து நம்ம சாய் கண்டினியூவாக நீங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு உட்காந்து ஷூட் பண்ணி கேமராவை செட் பண்ணி ஷூட் பண்ணி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி காலையில் வருவாங்க, இல்லைன்னா சாயங்காலம் வருவாங்க. இந்த ரூம்குள்ளார வந்து எட்டி குதிச்சு வருவாங்க. தேர வடிவில் கண்டிப்பாக வருவாங்க.
வந்து இதுல குளியல் போட்டு தான் போவாங்க.
ஆமாம், இங்கேயும் தொட்டி வச்சுருக்கோம், அந்தாண்டியும் தொட்டி வச்சுருக்குறோம், அந்தாண்டியும் தொட்டி வச்சுருக்குறோம்.
இந்த பக்கம் தொட்டி இருக்கா?
இப்போ தண்ணி அதில் மாற்றி விட்டுருக்குறோம்.
இப்போ தண்ணி இதில் ஊற்றலாம்.
இதில் காண நேற்று இருந்த தண்ணி இப்போ இதில் இல்லை, எல்லாம் சாப்பிட்டாச்சு.
இப்போ
ரெண்டு நாள் ஆச்சு இதில் தண்ணி இல்லை இதில்.
இப்போ அவங்க குளிச்சுட்டு அங்கே போ போனாலும் தண்ணி குறையும் வச்சு குறையுது அது மாதிரி.
ஆமாம், தண்ணி குறையும், தண்ணி வந்து குறையும், அப்புறம் குடிச்சிருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் தான் எந்த இடத்துலங்கிறது உங்கள் டேஸ்ட்டுக்கு இப்போ கிடைச்சாலும் கிடைக்கலாம்.
ஆ
நான் காமிக்கிறேன், பார்க்கலாம். ஒரு முயற்சி பண்ணி பார்த்துருவோம். இங்கே வாங்க வாங்க வாங்க, இங்கே தான் உட்காந்துருக்குறாங்க.
ஆ
கீழே கீழே வாங்க, கீழே வாங்க, உட்காருங்க. லைட் அடிங்க.
ஆமாம்.
அந்த லைட்டு பெரிய லைட்டு இருந்ததுன்னா எடுத்து அடிச்சு நல்லா ஃபோக்கஸ் பண்ணி. ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆ
நான் இந்த வாரத்தில் பார்த்தது.
உள்ள இருக்குது.
கிடப்பாங்க, இல்லைன்னா இவங்க எட்டி குதிச்சிருவாங்க. அந்த மூலையில் ஏதோ ஒரு பக்கம் இருப்பாங்க. ஷூட் பண்ணுறது நல்லா பண்ணிக்கிங்க.
ஒன்று தான் தெரியுது இப்போ.
இல்லை பொண்ணு தான் இருக்குது, அந்த பக்கம் இருக்கும் பக்கத்தில்.
ஒன்று தான் இருக்கும்.
இப்போ நம்ம கலைச்சம் இல்லையா, இப்போ இந்த சத்தத்தில் இப்போ நான் தொலை பார்க்கணும்.
பின்னாடி சந்து கூட இருக்கும். ஆ சந்து கூட இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பக்கம் அந்த பக்கம் ஏதோ ஒரு பக்கம் இருப்பாங்க.
சரி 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 சரி
அப்படியே ஷூட் பண்ணுங்க, கண்டுபிடிக்கிறேன்.
சரி உள்ள இருந்தாலும்
ஃபுல்லாக இருப்பாங்க. எவ்வளோ பேர் தெரியும், நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேர் கம்பல்சரி இருப்பாங்க உள்ளார.
சரி சரி பரவாயில்லைங்க. ஆ இருக்கார்ல, ஒன்றே ஒன்று இருக்கார்ல. இல்லை
இப்போ அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அந்த மூலையில் பாருங்க. ரொம்ப கிட்ட போயிடாதீங்க, பார்த்து கரெக்டாக ஷூட் பண்ணுங்க. எகிரிடுவாங்க மேடையா.
இது சாப்பிட்றதுக்கெல்லாம் வெளியில் போகிறதுக்கெல்லாம்.
சித்தர்கள் தான், சாப்பிட்றதெல்லாம் கிடையாதுங்க. சாப்பாடுங்கிறதெல்லாம் தேவை கிடையாதுங்க. குளிக்கிறதோடு சரி.
ம்.
நல்லா ஷூட் பண்ணிங்க.